படகம் வரத்தி டிப்பதை படது தள தள தளம் இப்படது பழக்கம் அவர் தீட்டிப்பிரி இப்படது பழக்கம் அவர் தீட்டிப்பிரி இப்படது தளம் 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 கவுலாரா ஒரு தேங்கட்டு பூரே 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 கவுலாரா ஒர் டடடளம் தரம் டடடளம் டளம் டடடடளம் தரம் டடடடளம் மாタリー ஹரবরে பரண்தே மாタリー ஹரবরে பரண்தே மாタリー ஹரবরে பரண்தே மாタリー ஹரবরে பரண்தே டகத்கள கர்கர்ணம் தகத்கள கர்கர்ணம் டகத்கள கர்கர்ணம் कोजळे हे मासो पद बीज कोजळे कळम कळड कळड कळम कळम कळड कळड कळम कळम कळकळ कळम कळम कळड कळड कळम बळगमवरती टीपरी पडली बळगमवरती टीपरी पडली बळगमवरती टीपरी पडली बळगमवरती टीपरी पडली कळम कळड कळड कळम कळम कळड कळड कळम ಹೆಂಬಾ ಗೋತಿ ಜಲ ತೋಟ್ದಿ ಹೆಂಬಾ ಗೋತಿ ಜಲ ತೋಟ್ದಿ ಹೆಂಬಾ ಗೋತಿ ಜಲ ತೋಟ್ದಿ ಹೆಂಬಾ ಗೋತಿ ಜಲ ತೋಟ್ದಿ ತರಂತರ ತರತರಂ ತರಂ ನರತರಂ ತರಂ ತರತರಂ ತರಂ ನರತರಂ ಬಳಗಮವರ್ತಿ ದಿಪರಿ ಬಳಲಿ ಬಳಗಮವರ್ತಿ ದಿಪರಿ ಬಳಲಿ ಬಳಗಮವರ್ತಿ ದಿಪರಿ ಬಳಲಿ ಬಳಗಮ தீர்த்திக் கொள்ளி பாவுதாரா மதேசுவாரா பாவுதாரா மதேசுவாரா பாவுதாரா மதேசுவாரா பாடு பாடு சரிசெய்து ரந்ததुन ஹரதிச்சாரந்தாந்ததुन ஹரதிச்சாரந்தாந்ததुन ரந்தந்தुन ஹரதிச்சாரந்தாந்ததुन சங்கீத आलेதுடும் சங்கீத आलेதுடும் சங்கீத आलेதுடும் சங்கீத आलेதுடும் பளகமவர்த்தி திப்பரி பडले பளகமவர்த்தி திப்பரி பडले பளகமவர்த்தி திப்பரி பडले பளகமவர்த்தி திப்பரி பडले தளம் தரதள தளம் தரம் தர